வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ சர்பான்ச் சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் இருபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோடு அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா சேர ஓடாத வண்டிங்க மிக தெளிவா இருக்கு இந்த வண்டிக்கு புக்கு இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் தாங்க இருக்கு இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு அது மட்டும் இல்லாமல் இந்த டிராக்டருக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டிஸும் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க மூணு மாசத்துக்கு ஒரு தவணை கட்டுற மாதிரியான லோன் வசதிங்க நம்ம சேனல்ல உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா ஃபைவ் சவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்